Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அடுத்த bumper BR98 monsoon bumper பருவமழை bumper முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்ன, எவ்வளோ, எப்போ, எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு புதிய பாராட்டையும் ஊக்கப்படுத்தவும் முற்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது BR97 முடிஞ்ச நிலையில் அடுத்து இன்னொரு 1-2 தினங்களில் BR98 monsoon bumper பருவமழை bumper வந்து எல்லா கடைகளுக்கும் வர ஆரம்பிக்குது. ஸோ இதில் வந்து யாருக்கும் அஃபீஷியலாக எவ்வளோ ப்ரைஸ், முதல் பரிசு அப்படிங்கிறது, முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு என்னங்கிறது யாருக்கும் தெரில. ஸோ இப்போ புதுசாக அப்டேட் வந்திருக்கு. முதல் பரிசு பார்த்திங்கன்னா போன வருஷம் BR92 monsoon பம்பரில் முதல் பரிசு 10 கோடி, இரண்டாம் பரிசு 50 லட்சம் ஒரு நபருக்கு, மூன்றாம் பரிசு 5 லட்சம், நான்காம் பரிசு 3 லட்சம், இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த டைம் BR98 31/7/2024, 31 July 2024 புதன்கிழமை மதியம் 2 மணிக்கு குலுக்கல் அப்படிங்கிறது வந்து அஃபிஷியலாக தெரிஞ்சிருச்சு. முதல் பரிசு 10 கோடி எப்பவும் போல தான். இரண்டாம் பரிசு பார்த்திங்கன்னா 1 கோடி, மொத்தம் 5 சீரீஸுக்கு ஒவ்வொரு 1 கோடி வீதம் மொத்தம் 5 கோடி இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு 10 லட்சம், இது மட்டும்தான் இப்போத வரையில் தெரிஞ்சிருக்குது. நான்காம் பரிசு 5 லட்சமா இல்லை கடைசி லாஸ்ட்டாக 5 டிஜிட்டுக்கு 1 லட்சமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னும் டிஸ்கஸ் போயிட்டுருக்குது. வந்துருச்சு, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பட் இன்னும் அஃபிஷியலாக யாருக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் தெரில. முதல் 3 பரிசு மட்டும் கன்ஃபார்ம் ஆகிருக்குது. 10 கோடி, 1 கோடி 5 பேர்த்துக்கு, 10 லட்சம் 5 பேர்த்துக்கு, இவ்வளோ தான் தெரிஞ்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்ததாக நான்காம் பரிசு கடைசி 5 நம்பருக்கு 1 லட்சமா இல்லை 3 லட்சமா 5 லட்சமா அப்படிங்கிறது தெரில. அதுக்கு அடுத்தது எப்பவும் போல் 5000 பரிசு, 2000 பரிசு, 1000 ரூபா பரிசு, 500 ரூபா பரிசு, 250 ரூபா பரிசு, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 சீரியல் வருது. MABCDE மொத்தம் 5 சீரியல். டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. மொத்தம் 5 டிக்கெட், ஒரு செட் எடுத்தீங்க அப்படின்னா 5 செட்டு 1250 ரூபா. இவ்வளோ தான் இது வரைக்கும் கிடச்ச அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த டிக்கெட் வந்ததுமே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக எத்தனை பரிசுகள், மொத்தம் எத்தனை கோடிக்கு பரிசுகள் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.